மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் ஒன்று சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவது, என் வீடு டேஸ் உள்ளது. விடை அங்கே. ரெண்டாவது, தம்பி டேஸ் வா. விடை இங்கே. மூணாவது, நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. விடை எங்கே. நாலாவது, யார் டேஸ் தெரியுமா? விடை அவர். அஞ்சாவது, உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. விடை எங்கே. குருவினா ஒன்றாவது கொஷின், சுட்டெழுத்துகள் என்றால் என்ன? அவை யாவை? விடை பக்கம் எண் பதினேழு. பதினேழாவது பக்கத்தில் பாடத்தோட ஸ்டார்டிங்கில் செகண்ட் பேரால இருக்கும். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டெழுத்துகள் என்று பெயர். அடுத்து ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. இது குருவினா ஒன்றாவது கொஷினுக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், அகவினா புறவினா வேறுபாடு யாது? விடை பக்கம் எண் பதினெட்டு பத்தொம்போது. பதினெட்டாவது பக்கத்தில் அகவினா எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அடுத்து புறவினானா அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இது புறவினாக்குண்டான ஆன்சர். இதை வேறுபாடு மாதிரி எழுதிக்கோங்க. இது குருவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, அகசுட்டு அகவினா புறச்சுட்டு புறவினா என்று பெயரிட்ட காரணத்தை எழுதுக. விடை பக்கம் எண் பதினெட்டு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. பதினேழாவது பக்கத்தில் அகசுட்டுக்கு உண்டான காரணம் வந்து சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அடுத்து புறச்சுட்டுக்கு உண்டான காரணம் வந்து சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அடுத்து அகவினாக்கு காரணம் வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அடுத்து புறவினாக்குண்டான பெயர் காரணம் வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இது நாலுமே சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.